வெறும் தலைப்பை மட்டும் பார்த்துட்டு என் மீது அன்பு கொண்டு என்னோடு நெருங்கி பழகுகிற தேவர் சமூக நண்பர்கள் என் மீது கோபித்துக் கொள்ள வேண்டாம். நீங்கள் பலமுறை என்னிடம் பேசியதை நான் வேறு வழியே இல்லாம இன்னைக்கு பேச வேண்டியது ஆயிடுச்சு. எசக்கியுடைய தாத்தாவை நான் அந்த பெயரை சொல்லி அழைக்கல, எழுதல. இதை அவரே தான் ஒரு வீடியோல சொல்றாரு. முதல்ல அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ ஏன் எவ்வளவு முக்கியமான கருத்துக்களை ஆஹ் சமூகத்தில் கடத்த வேண்டியது இருக்குங்கிறத நான் சொல்றேன்.
ஆமாம், தங்கச்சி பேர் இசக்கி ராணி.
அப்பாக்கு அப்பா
அவர் வந்து நம்ம ஊர் பேர். அது வந்து நம்ம என்ன ஒரு இங்கே ஒரு மாதிரி நினைப்பாங்க.
தப்பு இல்லை, சொல்லுங்க, நம்ம பெருமையாக சொல்லலாம் தலைவரே.
ஆமாம், பூல்தேவர் பூல்தேவர்.
புல்தேவர், ஓகே.
ஆமாம் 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 ஆமாம்.
யார் அப்பாவுடைய அப்பா? ஓகே, அது ஒரு சாமி பேர் இல்லையா? புல்தேவர் அவர் பேர் இல்லையா? அது
வீடியோ பார்த்துட்டீங்களா? அதுல முக்தார் ஆஹ் எசக்கியை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார், உங்க தாத்தா பேர் என்ன? அதுக்கு தட்டு தடுமாறி ஒரு வழியா அந்த பெயரை கூனி குறுகி சொல்ல மனம் இல்லாமல் சொல்ல முடியாமல் ஒரு வழியா சொல்றாரு. அதை சாமி பேரு அப்படின்னு சொல்லிட்டு முக்தார் அந்த பஞ்சாயத்தை முடிச்சு வைக்கிறார். நான் வந்து பிஎம்டி அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல், ஆஹ் அதான் அந்த அதோட ஓனர் தான் எசக்கி. அந்த யூடியூப் சேனல்ல ஒரு வீடியோ பார்த்தேன். அதுல முத்துராமலிங்க தேவர் அவர்களை பற்றி தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெரியவர் ஒரு விஷயத்தை சொல்றாரு. அந்த வீடியோவை அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அதுல என்ன தலைப்பு வைக்கிறாங்க? தலித் பள்ளர் சமூகத்தை சேர்ந்த பெரியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பத்தி பேசுறாரு. ஏய், நான் கேக்குறேன் எசக்கிய பார்த்து, உன்னுடைய தாத்தா, தாத்தாவுக்கு பேர் வச்சது நீ கிடையாது, தாத்தாவுக்கு பேர் வச்சது அவருடைய அப்பா. அவர் இப்ப இருக்காரா இல்லையான்னு தெரியல. நிச்சயமாக உங்க தாத்தாவாக இருந்திருந்தால் அவருக்கு வயது ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். அவருக்கு சூட்டிய பெயரை, அவர் சாகும் வரை அவர் வைத்திருந்த பெயரை சொல்ல நா கூசுது, வாய் நமநமங்குது, வார்த்தை தடுமாறுது. ஆனா போராடி வாதாடி நூறாண்டு கால போராட்டம், ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம், பலகட்ட போராட்டங்கள், பல ஜனத்திரள் ஆர்ப்பாட்டங்கள், பல முறை கலெக்டர்கிட்ட மனு, முதலமைச்சர்கிட்ட மனு, டெல்லியில பேரணின்னு கிட்டத்தட்ட நூறாண்டு கால கோரிக்கை, நூறாண்டு கால போராட்டம், பள்ளர் குடும்ப பண்ணாடிங்கிற பெயரை எல்லாம் ஒருங்கிணைச்சு தேவேந்திரகுல வேளாளர்னு ஒற்றை பெயர்ல அழைக்கணும் அப்படின்னு அப்படின்னு போராடி அந்த பெயரை வாங்கியாச்சு. வாங்கி அந்த பெயரை, ஒரு பெயர் எவ்வளவு தூரம் கூனி குறுக வைக்குதுன்னு உங்க தாத்தா பேரை சொல்றப்ப உனக்கு தெரியுதா? ஆனால் கூசாமல் நாங்கள் சொல்ல தயங்குகிற, வேண்டாம் என்று வெறுத்தொதுக்குகிற எஸ்சி பட்டியலை திணித்து தலித்துங்கிற அடையாளத்தோடு பள்ளர் பள்ளர்னு வீடியோ போட்டு சந் சந்தோஷப்பட்டுக்கிறியே, உன்னுடைய மனநிலை எப்படிப்பட்டது? அதை சுட்டி காண்பிப்பதற்கும் அந்த மாதிரியான வக்கிரத்தை பதிலுக்கு செஞ்சா எப்படி இருக்குங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. தேவர் என்பது ஒரு சாதி இல்லை, கள்ளர் மறவர் அகமுடையார் என்பது வெவ்வேறு இனக்குழு, வெவ்வேறு சாதி. ஒரு சாதிக்கும் இன்னொரு சாதிக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது. கொள்வினை கிடையாது, கொடுப்பினை கிடையாது, குலதெய்வ வழிபாடு ஒன்று கிடையாது, கூட்ட முறைகள் ஒன்று கிடையாது, எந்த சடங்குகளும் ஒரு மாதிரி கிடையாது. இன்னும் சொல்ல போனால் என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒருவர் பிரமலை கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர். கள்ளருக்குள்ளும் பல கள்ளர் பிரிவுகள் இருக்குது. அதில் பிரமலை கள்ளர் வகுப்பை சேர்ந்த ஒருத்தர் அகமுடையார் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரிவை சேர்ந்த ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறார். அவர் தேனி மாவட்டத்தை சேர்ந்தவர். அவரை அங்க பெரும்பான்மையா கள்ளர் சமூகம் இருக்கிறதுனால அவரை அவங்க ஊர்ல இருந்தே ஒதுக்கி வைக்கிறாங்க. இதே போல அகமுடையார் சமூகம் பெரும்பான்மையாக இருக்கிற இடத்தில் மறவரை ஏற்றுக்கொள்வதில்லை, கள்ளரை ஏற்றுக்கொள்வதில்லை. இன்னும் ஒருபடி மேலே சொன்னால் இது முக்குளம் அல்ல, இருகுலம் தான் என்று அகமுடையார் சமூகத்தை சேர்ந்த பல அமைப்புகள் பேசிட்டு இருக்குது. இரு குலமும் இல்லைங்க, ஒரு குலம் தாங்க அப்படின்னு மறவர் சமூகத்தை சேர்ந்த பலரும் பேசிட்டு இருக்கிறாங்க. கள்ளர் சமூகத்தை சேர்ந்த அங்கங்க பெரும்பான்மையாக இருக்கிற இடத்தில் எங்கெங்கு தங்களுக்கு இது ஒவ்வாத கருத்தாக உடன்படாத கருத்தாக இருக்கிறதோ அங்கெல்லாம் அங்கங்கு இந்த கருத்துகள் இருக்குது. இருந்தாலும் கூட நாங்கள் ஒரு காலத்திலும் கள்ளரை கள்ளர் என்று தனியாக பிரிச்சு பெரும்பாலும் பேசுறது கிடையாது. மறவரை மறவர் என்று பேசுறது கிடையாது, அகமுடையார் என்று பேசுவது கிடையாது. ஒரு சமூகங்கள், ரெண்டு மூன்று சமூகங்கள் தங்களை ஒன்றாக இணைத்துக் கொண்டு சாதிகளின் எண்ணிக்கை குறையும் பொழுது சங்கடங்களின் எண்ணிக்கை குறையுங்கிற ஒரு தொலைநோக்கோடு நாங்கள் முக்குளம் என்று பயன்படுத்துகிறோம். பல இடங்களில் தேவர் சமூக இளைஞர்கள் என்றுதான் பயன்படுத்துகிறோம். என்னோடு நெருங்கி பழகக்கூடிய நண்பர்களும் கூட அவர்களை தேவர்களாக என்னிடம் அடையாளப்படுத்திக் கொள்கிறார்கள். நான் தேவேந்திர குல வேளாளர்களாக அவரிடம் அடையாளப்படுத்திக் கொள்கிறேன். ஆனால் எவ்வளவு வக்கரமும் வன்மமும் ஒரு நபர் வயிறும் உயிரும் வளர்ப்பதற்காக ஒரு சமூகத்தின் மீதான வெறுப்பை மட்டுமே விதைச்சு, ஒரு சமூகத்தை வில்லனாக காமிச்சு, ஒரு சமூகத்தை இழித்தும் பழித்தும் பேசி அப்படி மானங்கட்ட கஞ்சி குடிக்கணுமா? பல வருஷத்துக்கு முன்பு நான் வழி இல்லாதவங்க, நான் ஏழ்மையானவங்க, அதையும் எசக்கியதான் ஒத்துக்கிறாப்புல. ஆனா இன்னைக்கு வசதியான வாழ்க்கை, வீடு, காரு, ஒரு செல்வாக்கான வாழ்க்கை. இந்த வாழ்க்கை கொடுத்தது தேவர் சமூகத்து இளைஞர்கள். ஆனால் இந்த வாழ்க்கையை, தான் வாழ்ற வாழ்க்கையை, தான் திங்கிற சோறை கொடுத்த அந்த சமூக இளைஞர்களுக்கு பதிலுக்கு இசைக்கு செய்யக்கூடிய பணி என்ன? சாதி வெறுப்பை உமிழ்வது, சாதிய விரோத போக்கை விதைப்பது. ஒரு சாதிட்டம் இல்ல, ஒட்டுமொத்த சாதிகிட்டையும் சண்டையில விடுறது, அந்த சமூக சமூகத்துல இளைஞர்களுக்கு சாதி போதையை ஊட்டுவது, சாதி மமதையை ஊட்டுவது. நாங்கள் பல முறையும் கூட தேவர் சமூகத்தில் ஏதாவது ஒரு அமைப்பை யாராவது தொடங்கிட்டா கூட நாங்க நினைக்கிறது உண்டு, சரி அட்லீஸ்ட் இவராவது வந்து அந்த சமூகத்தை சரி பண்ணிடுவாங்களா, அல்லது இவராவது வந்து அந்த சமூகத்தின் மீதான ஆஹ் ஒரு வெறுப்பை மற்றவங்கள்ட்ட இருந்து களையிறதுக்கு அன்னோன்யமான அண்ணன் தம்பிகளாக சகோதரத்துவத்தோடு ஆஹ் வார்த்தெடுத்து வளர்த்தெடுத்து ஒரு சமூக ஒற்றுமையை கொண்டு வந்துட மாட்டாங்களா, அதன் மூலமாகவாவது தென் தமிழகத்தில் வன்முறை குறைஞ்சு பல தொழில் வாய்ப்புகள் உருவாகிடாதா, தென் தமிழகம் வளர்ச்சி அடைஞ்சிடாதா, எல்லார் வீட்லையும் பிரச்சனை இல்லாத வழக்குகள் இல்லாத இளைஞர்கள் உருவாயிட மாட்டாங்களா, எல்லா இடத்துலையும் போல மற்ற மற்ற நாடுகளை போல மற்ற மற்ற சமூகங்களை போல அமைதியாக அன்போடு தென் தமிழகம் இருந்துடாதான்னு யார் வந்தாலும் ஆதரிக்கக்கூடிய மனப்பாங்கோடு தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனா நடக்கிறது என்னவோ, வர்றவங்க பூராமே அந்த சமூகத்தினுடைய இளைஞர்களை கொம்பு சீவி அந்த பழங்குடி தன்மையை மீண்டும் சொரிஞ்சு விட்டு அவருடைய இயல்பான அந்த உணர்ச்சி வயப்படுகிற தன்மை இருக்கு இல்லையா, அதை தங்களுக்கு சாதகமாக ஆக்கி கொண்டு அதன் மூலமாக வரக்கூடிய அந்த வரவேற்பு, அந்த உற்சாகம், அந்த கைதட்டல், அந்த காசு, வருபடி, இதை கெடுத்துக்க கொள்ளக்கூடாதுங்கிறதுக்காக அந்த சமூகத்திற்கு அந்த எண்ணம், அந்த சமூக இளைஞர்கள் எப்போதும் இதே போதையோடு இருக்கணும்னு மேலும் மேலும் அவர்களை நல்வழிப்படுத்துவதற்கு பதிலாக மேலும் அவர்களுக்கு சாதிய போதையை ஊற்றுவது, ஒரு சமூகத்தின் மீதான வெறுப்பை அப்படியே தக்க வச்சுக்கணுங்கிறது ரொம்ப ஆபத்தான போக்கு. பதிலுக்கு ஒரே ஒரு முறை இந்த தலைப்பை பார்க்கும் பொழுது, ஆஹ் இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது நிச்சயமாக சம்பந்தப்பட்ட இசைக்கு சங்கடப்பட வாய்ப்பு உண்டு. ஆனால் நம்ம இவ்வளவு சங்கடப்படுறோமே, நம்ம தாத்தா பேரை சொல்றதுக்கு இவ்வளவு கூனி குறுகிறோமே, கூசுறமே, ஒரு சமூகம் வேண்டான்னு வெறுத்தொதுக்குற பேரை வலிஞ்சு நம்ம அவங்கள்ட்ட பேசுறோமே, பொதுத்தளத்துல பதிவிடுறோமே, இன்னும் சொல்ல போனால் உண்மையாகவே ஆஹ் வழக்கு தொடுக்கணும்னா என்ன மாதிரியான வழக்கு இந்த பெயர்களுக்காக தொடுக்க முடியும்னு தெரியாம இருக்காது. இருந்தாலும் கூட வலிந்து இந்த பெயரை பயன்படுத்துறோமே, அந்த சமூகத்திற்கு ஒரு வழியை தராதா? அந்த சமூக இளைஞர்கள் கோவப்பட மாட்டாங்களா? நம் மீது ஒரு வெறுப்பு வராதா? நம் மீது வரக்கூடிய வெறுப்பு ஆஹ் நம் சமூகத்தின் மீது வெறுப்பா மாறாதா? இந்த புத்தி வேணா. தன்னை போலவே காட்டுமிராண்டித்தனமாகவே இளைஞர்களும் வரணும்னு நினைக்கக்கூடியவனுக்கு எப்படி இந்த புத்தி வரும்? நாங்கள் பெரும்பாலும் இந்த மாதிரியான விவாதத்திற்குள் தலையே இடக்கூடாதுன்னு நினைக்கிறது. சமூக அமைதி என்பது யாரும் ஒரு சைடு மட்டும் நினைச்சு வர்றது கிடையாது. எல்லோரும் நினைக்கணும், ஒவ்வொரு தனிநபரும் நினைக்கணும். அப்படியான சமூக அமைதியை ஒவ்வொரு தனிநபரும் நினைக்கணும்னு நம்ம ஆசைப்பட்டு ஆதங்கப்பட்டு எல்லா சமூக ஆஹ் நண்பர்களையும் அனைத்து சமூக இயக்க தலைவர்களையும் கூட ஒரு மேடையில் ஏற்றி தென் தமிழகத்தில் பொது அமைதியை கொண்டு வந்துடணும்னு எவ்வளவு பாடுபட்டாலும் மீண்டும் மீண்டும் அது மாதிரியாக ஒருவேளை நம்ம சமூக அமைதி உருவாயிட்டா தங்கள் பொழைப்புக்கு என்ன செய்யறதுங்கிற அந்த ஆதங்கமோ அல்லது வேற அறிவோ இல்லையான்னு தெரியல, மீண்டும் மீண்டும் இதே வேலையை செய்யறதுங்கிறது சமூக தளத்தில் அவ்வளவு நல்ல விளைவுகளை ஏற்படுத்தாது. இனியாவது திருந்திக்கணும். இது வந்து சுருக்குன்னு புரியணுங்கிறதுக்காக நம்ம அதுக்காக இவன் பேசிட்டான், இவன் வந்து பண்றான், ஒரு ஆள் அவன் பண்றான், ஒரு அந்த யூடியூப் சேனலை வச்சுக்கிட்டு ஏதாவது பேசுறான் வைக்கிறாங்கிறதுக்காகவே ஒரு சமூகத்தை ஒட்டுமொத்தமா இழுத்தும் பழித்தும் பேசக்கூடிய குணாதிசயம் கொண்டவர்கள் அல்ல நாங்கள். அப்படி பேசினால் பல ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த சமூக பகை மீண்டும் துளிர்விட ஆரம்பிச்சுங்கிறதுனால நாங்கள் அந்த சமூகத்தை எந்த விதமான குறைத்து மதிப்பிட்டோ அல்லது சமூகத்தை வம்புக்கு இழுத்தோ அந்த சமூகத்தை சீண்டியோ பேசணுங்கிற எண்ணம் நமக்கு இல்லை. ஆனால் வேறு வழி இல்லாமல் இது போன்ற எதிர்வினைகளை ஆட்ட வேண்டிய சூழலுக்கு சில தற்குறிகள் தள்ளுறாங்க. இதை அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் புரிஞ்சுக்கிட்டு கண்டிக்கணும். எப்பா இந்த மாதிரி ஒண்ணு ரெண்டு தான் சமூக அமைதியையே கெடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துருது, அதனால வேண்டாம், நிறுத்திக்க, இது நல்லா இல்ல அப்படின்னு சொல்லணும். அப்படின்னு சொல்லிதான் அவர்களை திருத்துறதன் மூலமாக தான் சமூகத்தை திருத்த முடியும். சமூகம் திருந்தினால்தான் சமூக அமைதி, சமூக அமைதி உருவானாதான் சமூக சமத்துவம் உருவாகி தென் தமிழகம் அமைதியாகும். தென் தமிழகம் அமைதியானால்தான் படித்த இளைஞர்களுக்கு தென் தமிழகத்தில் வேலை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். படித்த இளைஞர்கள் வழக்கு வாங்குறது பேராபத்தான ஒன்று. நாகரிக சமூகத்துல எவ்வளவோ வளர்ந்த இந்த நான் இந்த நேரத்துல படித்த இளைஞர்கள் தென் தமிழகத்துல வழக்கு வாங்குறதும் நிம்மதி இல்லாம இருக்கிறதும் குடும்பத்தோட இல்லாம இருக்கிறதும் அது வந்து அவ்வளவு நல்ல விளைவுகளை ஏற்படுத்தாது. ஒரு தலைமுறையை சீரழிச்சிரும், சிதைச்சிரும். இனியாவது இனி இவ்வளவு பெரிய நாகரிக காலம் வந்துருச்சுங்கிறத புரிஞ்சுக்கிட்டாவது திருந்தணும், வருந்தணும்.